Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க இளங்கன் மாரியம்மன் கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. கும்பத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்காக ஸ்ரீரங்கத்திலேருந்து பக்த கோடிகள் எல்லாம் போய் அங்கே தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ அங்கே இருக்கிற ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற யானையும் அங்கேருந்து கும்பத்துக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இளைப்பாறதுக்காக ஒரு மரத்துக்கு கீழே நின்றுட்டு இருந்துச்சு. அப்போ தான் நான் வந்து இந்த வீடியோவை எடுத்தேன். அதுக்கு எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். யானைக்கு சின்ன யானை தான், குட்டி யானை தான் இது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த யானை. அங்கே இருக்கிற பக்தர்கள் எல்லாம் வந்து யானைக்கிட்ட காசு கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. நிறையா பேருக்கு அது ஆசீர்வாதம் பண்ணுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.